மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டியிலிருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
அடேங்கப்பா, அண்ணாமலைக்கு இதை விட வேற என்ன பெரிய விஷயம் நடந்துற போகுது, இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மாரிதாஸுடைய ரிப்ளை இருக்கு. சோ மாரிதாஸ்க்கும் அண்ணாமலைக்கும் ஏதோ பரம்பரை பகை இருக்கிற மாதிரி அண்ணாமலையை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருப்பாரு. நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். ஏன்னா அண்ணாமலை வந்து ஒரு கோல்டு வார் வச்சிருக்காரு, ஒரு ரூம் வச்சிருக்காரு. சோ ஆன்லைன்ல எலெக்ஷன் பண்ற மாதிரி இருக்கு அவருடைய கேம்பெயின்ஸ்லாம். ஆன்லைன்லயே உட்காந்துட்டு இருந்தா எப்படி, ஒர்க் ஃப்ரம் ஹோம்லயே இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்களை அவர் கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த வகையில இப்போ ரீசெண்டா பூத் கமிட்டி மீட்டிங் சென்னையில நடக்குது பாஜக தரப்புல. சோ அங்க வந்து நயினார் நாகேந்திரனுடைய ஒரு ஸ்பீச் இருக்கு. சோ அதுல அவர் என்ன பேசியிருந்தாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியலா எல்லாரும் பார்த்தோம், கேட்டிருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நம்மளுக்கு முக்கியமே கிடையாது, நம்மளுடைய ஃபுல் டார்கெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒப்பிட்டு பேசி பல்பு தான் அவர் வாங்கினாரு. சோ இந்த விஷயம் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய சலசலப்பு கொடுத்துச்சு. ஈவன் பாஜகவில் இருக்கிற ஒரு ஒரு உறுப்பினர்களுக்கு கூட அப்ப நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், பதினெட்டு சதவீதம் அளவுக்கு ஓட்டு வந்து இப்போதைக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க லாஸ்ட் எலெக்ஷன்ஸ்ல எல்லாம், அப்ப அந்த நபர்களுக்கான பதில் இதுதானா அப்படிங்கிற மாதிரி பல பேருக்கு அதிருப்தி நிச்சயமா அந்த ஒரு தருணத்துல இருக்கதான் செஞ்சுட்டு இருக்கு. சரி, ஓகே, இப்ப இந்த சுச்சுவேஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கறத நயினார் பார்த்துப்பாரு. பட் மாரிதாஸ் சொல்லியிருக்கிற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நயினார் வந்து கொஞ்சம் கட்சிக்கு வந்துட்டு கொஞ்சம் அப்படியே முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கொஞ்சம் இழக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுதுன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு, பட் அண்ணாமலை இருக்கும்போது வந்து உண்மையாவே சொல்லணும்னா முக்கியத்துவம் அதிகமா வந்து கட்சிக்கு கொடுப்பாரு. பிளஸ் ஃபைட்டர்ஸ் நிறைய பேரை உருவாக்கியிருக்காரு. ஸோ அவர் வந்து பேசும்போதும் அவர் கட்சிக்காக கொடுக்குற இம்பார்ட்டன்ஸும் வேற மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல வந்து முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்னா, ஒரு பர்சன் வந்து இன்னொரு பர்சனுடைய ஸ்டேட்மெண்ட்டை அவருடைய ஸ்டேட் என்னங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. பட் மக்களாகிய பல பேருக்கு தெரியும், அவரை பார்க்கும் போது ஓகே இவர் சூப்பரா இருக்கிறாரு அப்படிங்கிறது. பட் சில பேர் புரிஞ்சு புரியாம இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தரப்புல இருக்கிற நபர்களுக்கோ, இல்ல பிடிக்கவே இல்லை எனக்கு அந்த நபரை அப்படின்னு சொல்ற நபர்களுக்கோ, சில பேர் வந்து அந்த ஸ்டேட்ல உட்கார்ந்து அவங்கள விட இவங்க பெஸ்ட் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கட்டாயமும் இப்போ இருக்கதான் செஞ்சுட்டு இருக்கு. ஸோ மாரிதாஸ் கொடுத்திருக்கிற அண்ணாமலை பத்தின இந்த ரிப்ளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.